அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோங்க. நமது பயணம் ஒரு கொஞ்சம் புலம்பிட்டு போய் எல்லாமே தங்கத்தோட விலையேற்றம் வந்து பெரிய அளவுக்கு மாறிட்டே இருக்குது தினந்தோறும். அதுக்கான மிக முக்கியமான காரணிகள் என்ன, ஏற்கனவே நம்ம நிறைய தடவை பேசியிருந்தாலும் அதை பற்றி அலச போகிறோம். நம்ம சீனா எங்கெல்லாம் போய் காலடி வச்சுட்டு வராங்களோ அங்கே அமெரிக்கா உள்ளே பூந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டியை கலைச்சிட்டு இருக்கிறாங்க. வியட்நாம் கொடுத்த ஆஃபர் வந்து ஆஹா அமெரிக்கா வாழ்க அப்படின்ற அளவுக்கு திடீர்னு வியட்நாம் வந்து அப்படியே இந்த பக்கம் ஓகே சொல்லியிருக்கிறாங்க. சீனா தரப்புல ம் என்னப்பா அதுன்னு இருக்காங்க. அது இல்லாமல் இங்கே இந்தியாவுக்கு ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்திருக்கிறார்ல, அதனால் சீனா தரப்புல இன்னும் கொஞ்சம் உற்று பாக்கி பார்த்துட்ருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் காசாவில் பார்க்க போகிறோம். அப்புறம் உக்ரைன் இருக்கக்கூடிய செய்திகள் பார்க்க போகிறோம். ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை இன்னும் ரெண்டு ஒரு நாளில் நல்ல ஒரு முடிவு வருதுன்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி நம்பிக்கை தெரிவித்திருக்கிறாருன்னா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் புலம்பிட்டு போயிடலாமா? ஏன்னா தங்கத்தோட விலையேற்றம், ஏன்னா தங்கத்தோட விலையேற்றத்துக்கு பல காரணிகள் இருக்குது. அது டாலரோட மதிப்பில் தொடங்கி பொருளாதார தடைகள் தாண்டி யுத்த காலம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லலாம். அதில் குறிப்பாக இன்றைக்கி திடீர் விலையேற்றம் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி இரநூறுபாய் ஏறி இருக்குது பவுனுக்கு. அதாவது கிராமுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு ஏறி இருக்குது. அப்போ பவுனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு. இன்னும் அக்ஷய திதி வேறு வருது. அக்ஷய திதி வரதுக்குள்ளாரே ரொம்ப சீக்கிரமாக பத்தாயிரம் போய் தொற்றுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு பக்கம் இருக்குது. பத்தாயிரம் பக்கம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் நெருங்கிட்டு இருக்குது. இது நம்ம அதுவும் திடீர்னு இன்றைக்கான விலை மாற்றத்துக்கான காரணம் என்ன, நேற்று நேற்றைய பதிவில் நம்ம ஒன்று கூட சொல்லியிருந்தோம். ஜப்பானுடைய பிரதமர் கிஷு கிஷிபா இஷிபா அவர்கள் என்ன சொன்னார்னா, ஓரளவுக்கு தான் நாங்களும் அமெரிக்காவுடைய டிமாண்ட் எல்லாத்தையும் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ண முடியும், எல்லாத்தையும் நாங்கள் கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா எங்களுடைய நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதையும் நாங்கள் பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு லைட்டாக சொன்னார். ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, எல்லா பல காரணிகள் இருக்கலாம். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, குறிப்பாக அமெரிக்காவுடைய கடன் பத்திரங்கள் ஃபுல்லாக யார் அதிகமாக வாங்கியிருக்காங்கன்னா அங்கே இவங்க தான் வாங்கியிருக்கு, ஜப்பான் தான் அதிகமாக வாங்கியிருக்காங்க. அதனால் முதலீட்டாளர்கள் வந்து நேற்றும் இன்றும் பார்த்தோன்னா கடன் பத்திரங்கள் பெரிய அளவுக்கு வெளியிட்டு இருந்தாங்க இவங்க ஜப்பான் தரப்புலேருந்து. ஸோ ஃபுல்லாக அவங்க ஃபுல்லாக தங்கத்தில் குவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி ஒரே நாளில் பெரிய அளவுக்கான ஒரு மாறுதல், அதனால் திடீர்னு விலையேற்றம். இல்லாமல் அக்ஷய திதி, இப்போ அக்ஷய திதி இங்கே இந்தியாவில் மட்டும்தான், பட் உலகளாவிய அளவில் தாக்கம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, டாலர் தொடர்ந்து டாலரை விட இது பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதுனால, கோல்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுனால மக்கள் தங்கத்தின் மீது ஒரு ஈர்ப்பு வந்திருக்கிறது. குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், அவங்களுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் டா டாலருடைய இண்டெக்ஸாக இருக்கட்டும், இல்லை எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், எல்லாமே கீழ் நோக்கி மைனஸில் போயிட்டுருக்கு. கோல்டு மட்டும்தான் வந்து விண்ணை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறது. ஸோ ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை புரி புரிஞ்சிருப்பார். மேற்கு அமெரிக்கா கிரேட் எகைன் அப்படின்னா நீங்கள் தொடங்குவது ட்ரேட் வார் இல்லை, நீங்கள் யுத்தம் தான் தொடங்கணும் அப்படின்றதுல அவர் லைட்டாக புரிஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ரெண்டு விஷயத்தில் பார்த்துடலாம். பைடன் அவர்கள் வந்து என்ன பண்ணார்னா, யுத்தம் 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 ஏதாவது ஒரு வகையில் யுத்தத்தை தொடங்க வச்சு பின்புலமாக இருந்து ஆயுதங்களை கொடுத்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருந்தார். ஏன்னா ஆயுதங்கள் மட்டும்தான் இப்போ மேட் இன் சீனா கிடையாது, அது இதையும் உசுப்பேத்தி அங்கே ஆயுதங்கள் கொடுக்குறாங்க. அதுலேயும் இப்போ ட்ரோன் ப்ரொடக்ஷன் வந்து மேட் இன் சீனான்னு சொல்கிறாங்க. அதனால் ட்ரோனை தவிர மீதி மேக்ஸிமம் ஆயுதங்கள் சேல்ஸ் பண்ணாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி பொருளாதார தடைகள்லாம் போட்டு இவங்க கொஞ்சம் சேல்ஸை ஓட்டிட்டாங்க. இப்போ மனுஷன் வந்து போரை நிறுத்துகிற சூழ்நிலையில் ட்ரேட் வார் தூக்கிட்டார் கையில். இந்த ட்ரேடு வார் தூக்குனதுனால என்னாச்சு அப்படின்னா, அமெரிக்கா வளரல, கொஞ்சம் வீழ்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. அதனால் ட்ரம்ப் வந்து கொஞ்சம் இரண்டு மூன்று நாட்களில் யோசனை பண்ணுவார் மனுஷன் மல்லாந்து படுத்துக்கிட்டு, பேசாமல் நம்மளும் பைடன் பாலிசியை ஆரம்பித்து மறுபடியும் ஏதாவது ஒரு பக்கத்தில் யுத்தத்தை தொடங்கிடலாமா, இது ஒன்றும் வேலைக்காகலையே, ட்ரேடு வார ஆரம்பித்து நம்ம தானே வீழ்ச்சி நோக்கி போயிட்டுருக்குறோம் அப்படின்றத அவர் மனசுக்குள்ளே தோணுன்னு நினைக்கிறேன். எப்பயுமே இரண்டு யுத்தத்தை அவங்க கையில் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒன்று வர்த்தக யுத்தம், இல்லைன்னா இரண்டு நாடுகளுக்குள்ளேயே ஏதாவது ஒரு யுத்தத்தை வந்து தொடங்குவாங்க. ஏதாவது ஒரு வகையில் உசுப்பேத்தி ஆயுதங்கள் கொடுக்கறது தானே. சரி, அதை தாண்டி அங்கே சீனாவில் முதல் முறையாக இந்த வீடியோ பதிவில் பாருங்கள், தங்கத்தை கொண்டு போய் இப்படி வச்சோம் அப்படின்னா அதுவே அந்த தங்கத்தோட வேல்யூலாம் எடுத்து ஃபைனலாக அதை வந்து உருக்கி அது எவ்வளோ அமௌண்ட்டு தேருமோ அந்த அமௌண்ட்டை டைரெக்டாக உங்கள் பேங்க்லேயே கிரெடிட் ஆகிற அளவுக்கு மொதல் மிஷின் வந்து இங்கே நம்ம எப்படி ஏடிஎம் மிஷின் நம்ம பேன் கார்டு நம்மளோட ஏடிஎம் கார்டு நுழைச்சோம் அப்படின்னா பணமாக வருதில்ல, அந்த மாதிரி நம்ம தங்கத்தை கலட்டி வச்சோம் அப்படின்னா அதுவே உருக்கி இந்த அதுக்கான பணத்தோட வேல்யூ நம்ம ஏடிஎம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. டெவலப் ஆகிட்டே போகிறாங்க. தங்கம் தான் இருக்கிற பாடு இல்லை இல்லை அந்த அளவுக்கான விலையேற்றம். சரி, மிக முக்கியமான பதிவு. நேற்று ட்ரம்ப் அவர்கள் வந்து தனது எக்ஸ் தளத்தில் போட்டிருந்தார்ல, அது சீனா இன்னும் பதிலடி கொடுக்கல, மற்ற நாடுகள் பதிலடி எதுவும் கொடுக்கல. ஆனால் பட் நம்ம சொல்லி தானே ஆகணும். என்ன போட்டிருந்தார் நேற்று எக்ஸ் தளத்தில் நீங்கள் பார்த்தீங்களா, gift from China in the Pacific Ocean அப்படின்னு போட்டு ஒரு பெரிய அந்த குப்பைகளோட இமேஜோட இமேஜோட போட்டிருந்தார்ல. சரி, உங்களுக்கு இது வரைக்கும் highest ocean plastic waste polluter வந்து எந்த நாட்டில் அதிகமாக குவிஞ்சிருக்கு அப்படின்னா பிலிப்பைன்ஸில் தான். பிலிப்பைன் இது எல்லாமே மெட்ரிக் டன்னு குப்பைங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு மெட்ரிக் டன் குப்பைகள் பிலிப்பைன்ஸில் இருக்குது. இந்தியாவில் இருக்குது ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு மெட்ரிக் டன்னு.
மலேசியாவில் எழுபத்தி மூணாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, சீனாவில் எழுபதாயிரத்தி எழுநூற்றி ஏழு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்தது, இன்னும் மூணு வருஷத்தில் மேபி அதிகமாக இருக்கலாம். அப்புறம் தாய்லாந்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஆறு. அப்புறம் பிரேசில் பாருங்கள் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது. மியான்மார், இந்தோனேஷியா, பங்களாதேஷ், பங்களாதேஷ்லாம் ரொம்ப குட்டி பகுதி, அங்கே வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பது டன்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். வியட்நாம் அதை விட குட்டி பகுதி, அங்கேயும் வந்து அதிகம். சரி, இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு ஏதாவது புரியுதா? ஏன்னா ரெஸ்ட் ஆஃப் வேர்ல்டை தவிர அதுவும் பிலிப்பைன்ஸ், அந்த பக்கம் இந்தோனேஷியா, இவங்கெல்லாம் இவ்வளோ குப்பைகள் போடுறாங்கல்ல, என்ன புரி என்ன ஏதாவது புரிஞ்சுதா? என்ன விஷயம்னா, இதை பற்றி ஒரு டீட்டெயில் ஆர்டிக்கல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே பயங்கரமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா தான் இருக்கிறதுலே வந்து பிளாஸ்டிக் பொருட்களும் பிளாஸ்டிக் கழிவுகளும் அதிகமாக யூஸ் பண்ணுற நாடு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்தோனேசியா இந்த மாதிரியான நாடுகளுக்கு ஒரு டன் பிளாஸ்டிக் இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு இவ்வளோ காசுக்குன்னு விற்கிறாங்க. அதாவது அந்த குப்பைகளை விற்கிறது எங்கே இவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபுல்லாக கப்பலில் அந்த ஃபுல்லாக அந்த கழிவுகளை அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துட்டு இந்த மாதிரியான ஏழை நாடுகள்கிட்ட ஒரு இன்னொரு உத்தரவாதம் கொடுப்பாங்க. இது வந்து ரீசைக்கிளிங் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரீசைக்கிள் ப்ராசஸில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு தேவை காசு. அந்த என்ன இவங்க பெரிய அளவுக்கு காசை வாங்கிட்டு அந்த குப்பைகளை, பிளாஸ்டிக் குப்பைகளை ரீசைக்கிளிங் பண்ணி கிழிக்கிற மாதிரி இவங்க ஏதோ வாங்கி இன்றைக்கி பெரிய அளவுக்கு பார்த்தோம்னா இந்த அளவுக்கு குப்பைகளை சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பிரதான காரண காரணம் யார்? அங்கே உங்கள் குப்பைகளை கொண்டு வந்து இங்கே ஏசியா அந்த பசிபிக்கில் கொண்டு வந்து இங்கே கொட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த, நான் வந்து சீனாவுக்காக பரிந்துரைக்கல, ஒட்டுமொத்தமாக நான் இந்தியாவுக்கு சேர்த்து இந்த ஒட்டுமொத்த இந்த பசிபிக் ரீஜியன் முழுமையாக தான் சொல்கிறேன் நான். இந்த ஏழை நாடுகளை ஏமாற்றி உங்கள் குப்பைகளை கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே பாஸ், இது நியாயமான்ற ஒரு கேள்வி. ஏற்கனவே பெரிய ஒரு விமர்சன ரீதியாக என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஏமன் பக்கத்தில் இருக்குல்ல சூடான், சூடான் பொறுத்த வரைக்கும் முழுமையாக அந்த நாடு ஒன்றுமே இல்லாமல் போனதுக்கான காரணம் என்னென்னா, இந்த மாதிரியான கழிவுகளை அங்கே கொட்டி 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 தான் அந்த நாடு ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க கடற்கொள்ளையர்களாக மாறினதுக்கான நிறைய ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் காரணம். இப்போ அடுத்து எங்கேயும் குறி வச்சிடாதீங்கன்ற ஒரு ஆதங்கத்தையும் கொட்டி தீர்த்துட்டு அப்படின்னு நம்ம இப்போ மிக முக்கியமான பதிவு என்ன, பிலிப்பைன்ஸுக்கிட்ட சீனா பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. சரி, வெரி குட். அந்த பேச்சுவார்த்தையில் உடன்படுமா உடன்படாதா, டூ ப்ளஸ் டூ பேச்சுவார்த்தை. ஏன்னா தொடர்ந்து தென் தென் சீன கடல் பகுதியில் பிலிப்பைன்ஸை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டுக்கிறாங்க சீனா. சீனா தரப்பில் என்ன ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்கன்னா, பிலிப்பைன்ஸ் அவங்களுடைய நிலப்பகுதியிலிருந்து கடற்பகுதி ஸ்டார்ட் ஆகுதுல்ல, நூற்றி இருபது நாட்டிக்கல் மைல் வரைக்கும் தான் உங்களுக்கு உரிமை. அதுக்கு மேலே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலோடு கிடையாது, நீங்கள் எங்ககிட்ட பெரிய அளவுக்கு உத்தரவாதம் வாங்கணும்னு கேட்குறாங்க.
அதே எங்கள் பிலிப்பைன்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, சரி நாங்கள் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர், அதாவது பிலிப்பைன்ஸ்லேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் அந்த பக்கம் வரதில்லை, ஏற்றுக்கிறோம். பட் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற கிளைம் பண்ணுறதுக்கும் உங்கள் நாட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு கேட்குறாங்க. எவ்வளோ தெரியுங்களா? ஐநூறு கிலோமீட்டர். இதில் யாருங்க புத்திசாலி? ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து இவர் உரிமை கொண்டாடுவாராம். ஆனால் இங்கே பிலிப்பைன்ஸ் வந்து நூற்றி நூற்றி இருபது நாட்டிங்கல் மைலுக்கு அப்புறம் வந்து உரிமை கொண்டாடக்கூடாதான், அங்கே வந்து ரொம்ப டேஞ்சருங்கன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தினா இது வந்து சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இன்டர்நேஷ்னல் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இதுக்குன்னே ஒரு தனி தீர்ப்பாயமே அமைச்சிருக்காங்க. தீர்ப்பாயம் அமைச்சதில் அட்லீஸ்ட் ஒரு இரநூத்தி இருபது கிலோமீட்டர், ஒட்டுமொத்தமாக அவங்க ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி வராங்கன்னா பாதியாக தென்சீன கடல் பகுதியில் ஒரு இரநூத்தி இருபது கிலோமீட்டர் வரைக்குமே அவங்க உரிமை கொண்டாடலாம் பிலிப்பைன்ஸ்னு எல்லா உத்தரவுமே கொடுத்துட்டாங்க. அதை தாண்டி நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறன்ற பேரில் வெறும் நூறுலேருந்து நூற்றி இருபது நாட்டிகள் மேலே வந்தீங்கன்னா அவ்வளோதான் மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதுன்னு நான் உங்கள் வசம் விட்டுறேன். சரி, சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, இன்னொன்று இந்தோனேசியா கிட்ட இந்தோனேசியா கிட்ட நம்ம இணைந்து இந்தோனேசியாவோட எதிரிகளை முறியடிப்பதற்காக ஜாயிண்ட் பெட்ரோல்லாம் பண்ணணுன்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஐயா, இந்தோனேசியாவுக்கு பெரிய ட்ரபிளே நீங்கள் தான், வேறு யாரும் இல்லைங்க. நீங்கள் அந்த ட்ரபிளை நீக்கணுன்னா அப்புறம் அவங்க கூட இணைந்து நாங்கள் பெட்ரோல் எல்லாம் போகிறோன்னா அது எப்படி எனக்கு புரியல. அதுவுமே எந்த அளவுக்கு சக்ஸஸ்ன்னு தெரியல. நான் ஏன் இவ்வளோ டெப்த்தாக சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. ரீசெண்டாக வியட்நாம் போனார். யார்? ஷி ஜின்பிங் அவர்கள் வியட்நாம் போயிட்டு நாற்பத்தி ரெண்டு அக்ரிமெண்ட் மேலாம் போட்டு இனி ஒன்று உனக்கு ஒன்றுனா நான், எனக்கும் ஒன்றுனா நீங்கள், எல்லாம் முழுசாக நம்ம ரெண்டு பேரும் இணைந்து செயல்படணும், அமெரிக்காவுடைய தடைகளை துவம்சம் பண்ணி தூளாக வேண்டும், நொறுக்கி விட வேண்டும், வெற்றி பெற விட வேண்டும்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக வீர வசன ஷி ஜின்பிங் பேசினார். உங்களுக்கு சந்தேகம், அவரே இப்போ அவன் சியாம் மியாங் கியான் இருப்பார், அவர் இது மாதிரிலாம் பேசுவாரான்னு உங்களுக்குள்ள சந்தேகம் வரும். இருந்தாலும் ஒரு ஃப்ளோவில் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா, அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த அளவுக்கு அக்ரிமெண்ட்லாம் போட்டு மனுஷன் போயிட்டு இரண்டே நாளில் வியட்நாமை பொடேர்னு கீழே விழ வச்சுட்டாங்க அமெரிக்கா. ஒன்றும் இல்லை, இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை அப்படி தொங்க விட்டுட்டாங்க. அப்படி வியட்நாம் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் இருபத்தி நாலு உங்களுக்கு தான் தொங்கிட்டு இருக்குல்ல, வேணுமா? செகண்ட் ஹேண்டு தான் வேணுமா அப்படின்னா, ஐயா தெய்வமே என்ன சொல்கிறீங்க, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் ஓடி வந்தா வர வரேன் அப்படின்ட்டு உடனே வியட்நாம் போய் இப்போ தாங்க ஜஸ்ட்டுங்க இருபத்தி ஒன்று நேற்றுங்க நேற்று வியட்நாம் வந்து அமெரிக்காவுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க இருபது இருபத்தி நாலு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை வாங்குறதுக்கு. ஏற்கனவே வியட்நாம் கிட்ட சுகோய் தேர்ட்டி ஏர்கிராஃப்ட், ரஷ்யாவுடைய ஏர்கிராஃப்ட் இருக்குது. இப்போ அதெல்லாம் தாண்டி இப்போ முழுக்க முழுக்க இந்த பக்கம் சேர்றது வந்து இது மிகப்பெரிய ஒரு டிஃபென்ஸ் டீல். இந்த டிஃபென்ஸ் டீல் இல்லாமல் வேறு என்ன வியட்நாமுக்கு வேணும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. எந்த வியட்நாம் யாரால குண்டு போட்டு அழிஞ்சதோ நீங்கள் அவங்க கிட்ட தான் ஓடி போய் வாங்குறான்றது அது உலக ஹிஸ்ட்ரி, அது வேறு கதை. அது இருந்தாலும் இப்போ சீனாவை யோசனை பண்ணுவாங்க, ஐயோ ஆறுப்பா அது இடையில ஓடி வந்து ஓடி வந்து. அதனால தான் சீனா நேற்று கொஞ்சம் வெறி பிடித்த வேங்கையாக சொன்னாங்க.
நாங்கள் பாட்டு ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கோம், நீங்கள் பாட்டு உங்கள் ஆதரவு நாடுகள்ன்ற பேரில் எங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குற மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க பக்கம் இழுத்து எங்களை தனிமைப்படுத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஆதரவாக செயல்படுகிற நாடுகளுக்கு நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதித்தே தீர்வேன் அப்படின்னு சத்தியபிரமாணம் எடுத்திருக்காங்க சீனா தரப்பில். சீனாவுக்கு இன்னொரு வருத்தமும் கூட இருக்கும். என்ன, ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்திருக்கிறார். ஆக்சுவலாக பாருங்கள், ஜேடி வேன்ஸ் அவர்கள் நான் வீடியோ பதிவு பாருங்கள், மோடி அவர்களோட ரெசிடென்ஸுக்கு போயிருந்தாங்க, மாளிகைக்கு வந்து போயிருந்தார். அந்த வீடியோ பதிவை வந்து மோடி அவர்கள் வந்து வெளியிட்டார் தன்னை எக்ஸ் தளத்தில் அந்த பதிவு. அது இல்லாமல் மனுஷன் கோயில் கோயில் ஒவ்வொரு கோயிலாக போயிட்டுருக்கிறாரு, அதையும் வந்து பெரிய அளவுக்கு பதிவில் போட்டிருந்தாங்க. இந்த விசிட் பொறுத்த வரைக்கும் இது முன்பே முடிவு பண்ணுது, அவங்க ஒய்ஃப் வந்து இங்கே வரணும் அப்படின்றது முன்பே முடிவு பண்ணுது. ஆனால் திடீர்னு இதை வந்து ஒரு வர்த்தக ட்ரிப்பை வந்து கடைசி நேரத்தில் மாற்றுறாங்க. ஏன்னா திடீர்னு அவங்க இருபத்தஞ்சி பர்சன்ட் மேலே வரி விதிக்கிறாங்க, பெரிய பிரச்சனையாகுது. அப்புறம் தொண்ணூறு நாளைக்கு நிறுத்தி வைக்கிறாங்க. அதனால் இது வர்த்தக ட்ரிப்பாக மாற்றி ஐநூறு பில்லியனுக்கான நாங்கள் ட்ரேடாக மாற்றுறோம், அது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அது அச்சீவ்மெண்ட்னு சொல்கிறாங்க. பட்டு மோடி அவர்கள் ஆனால் இன்று வரவேற்பு கொடுத்து இன்றைக்கி இங்கிருந்து சவுதிக்கு போகிறாங்க. சவுதிக்கு போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் சவுதிக்கு போகிறாங்க. அங்கே முடிஞ்சது வந்ததுக்கப்புறம் தான் ஒரு நாலு நாள் பயணம் இருக்குது. பட் நிஜமாவே பைலேட்ரல் அக்ரிமெண்ட்டில் என்னென்ன அக்ரிமெண்ட் ஏற்படுத்த போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன்னா கடைசி நேரத்தில் ஏற்பட்ட முடிவு, ஒரு சில முடிவு எடுக்கப்பட்டதை தீர்க்கமான அறிவிப்புகள் வருமா அப்படின்றது இந்த விசிட்டோட இறுதி நாளில் தான் நம்மளுக்கு புரியும். இப்போ குறிப்பாக ஜேடி வேன்ஸ் அவரோட விசிட்டு. சரி, இன்னொரு நம்ம <clears throat> முக்கியமான செய்தி போகிறதுக்கு முன்பு, குறிப்பாக உக்ரைன் கிட்ட போகிறதுக்கு முன்பு ஒரு வினோத செய்தி ஒன்று பா பார்த்துட்டு போயிடலாம். கென்யாவில் கென்யாவில் ஒரு வினோத வழக்குங்க. ஐயாயிரம் எறும்புகள். அந்த எறும்புகள் வந்து கென்யாவில் ஆயிரக்கணக்கான எறும்புகள்லாம் பிடிச்சி ஆப்பிரிக்கா ஹார்வெஸ்டர் எறும்புகள்னு சொல்கிறாங்க. இந்த எறும்புகளில் ராணி எறும்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க குறிப்பிட்ட. அதில் வந்து ஒரு சின்ன டியூப் மாதிரி இருக்கும், அதில் அடைச்சி வைப்பாங்க. ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் அது கொஞ்சம் உயிரோடு இருக்கும். அதை ஐரோப்பாவில் ஒரு சில நாடுகளுக்கு வந்து கடத்துகிறாங்க. எறும்பு கடத்துறீங்களா ஐயா? சரி, ஓகே. இந்த ரேர் எறும்பை வந்து அங்கே கடத்துறதுக்கு அதனுடைய மதிப்பு, இந்த ஐயாயிரம் எறும்புகளோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னா ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் மதிப்பாம். இந்த ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் மதிப்புள்ள இந்த எறும்பை கடத்தும் போது பிடிச்சிட்டாங்க. டேய் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி வழக்கு தொடுத்து வழக்கில் வந்து பெரிய அளவுக்கான அவர்களுக்கு தீர்ப்பு கொடுத்து அவர் பிடிச்சி ஜெயிலில் போடுங்கிற அளவுக்கு வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டு வச்சுருக்காங்க. அதாவது கென்யாவில் இது மாதிரி உயிரி கடத்தல்ல, குறிப்பாக எறும்பு கடத்தல்ல மிகப்பெரிய தீர்ப்பு கொடுத்து இதுவே முதல் முறை ஒரு அரிய கேஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஐயா இப்படி இதிலலாம் ஒரு பிஸ்னஸ் இருக்கா? நாங்கள் கூட இந்த ஏரியா பக்கம் அது மாதிரி ரேர் எறும்பு தாங்க, போனால் கடி கடின்னு கடிக்குதுங்க, அந்த மாதிரி எறும்பு கூட இருக்குதுங்க. ஆனால் அது எப்படி உங்களுக்கு பிடிச்சி அனுப்புறது தான் தெரியல. இந்த மாதிரி எறும்பையும் கொஞ்சம் வாங்கினீங்கன்னா பரவாயில்லைங்க ஐயா. நிறைய எறும்பு உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. அதுவும் வெயில் காலத்தில் வீட்டுக்குள்ளே நிறைய ஓடி வந்துடுது. அதுக்கெல்லாம் தீர்வே இல்லையான்ற அளவுக்கு இருக்கும்போது இந்த எறும்பை கூட வியாபாரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் கென்யாவில். அதையும் பிடிச்சி வழக்கு தொடுத்து உள்ளே போட்டிருக்காங்களே. கொஞ்சம் அரிய வழக்கில் கொஞ்சம் பெரிய வழக்கு தான் நானும் நினச்சிக்கிட்டேன் நான். இப்போ நம்ம அப்படியே அந்த வழக்கோடு சேர்த்தி எங்கே போகலான்னா ஜெலன்ஸ்கி கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்திடலாம். ஏன்னா மனுஷன் வந்து இப்போ நான் வெனஸ்டே வரக்கூடிய வெனஸ்டேவுக்கு நான் நேராக யூகேல போகிறேன், லண்டனில் போய் தான் பேச்சுவார்த்தை நடத்துவேன். லண்டன் தான் அருமையான நகரமாக இருக்கிறது. யார் யார்? அமெரிக்கா, யூகே, ஃப்ரான்ஸ், நாங்கள் மற்ற ஐரோப்பிய நாடுகள் இணைந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஈடுபட போகிறோம். நாங்கள் எதிர்பார்க்கறது முதல்ல ஒரு முப்பது நாள் சீஸ்பயர் வந்து எதிர்பார்க்குறோம் ஆ அப்படின்றாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஃபுல்லாக சீஸ்பயர் வரும்னு நம்பிக்கையில் இருக்கிறாரு. ஆக்சுவலாக பாருங்கள், இந்த ரஷ்யா உக்ரைன் வாரிலே ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னா, முதல்ல எனக்கு டீல் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாரு. அது உக்ரைன் இருந்தாலும் சரி ரஷ்யா வந்தாலும் சரி, முதல்ல எனக்கு டீலுக்கு வாங்கன்றாரு. புட்டின் என்ன நினைக்கிறாருன்னா, இதை அறிவித்தா முழு அறிவிப்பு தான், அடித்தா வெற்றி தான், இல்லைன்னா அந்த அஞ்சு நாள் பத்து நாள் முப்பது நாளாக நகையேன்றார். அடித்தா வெற்றி தான். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்தவொடனே வெற்றி செலிப்ரேஷன் ரஷ்யாவில். சரி, இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி என்ன நினைக்கிறாருன்னா, நம்மெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து இந்த சீஸ்பயர் வரணும்னு நினைக்கிறாரு. இப்போ அது நிலைமைக்கு வந்து ரஷ்யா அந்த சீஸ்பயர் வந்து இடை இன்பிட்வீன் கேப் இருக்குல்ல, அதை வந்து ஏற்றுப்பாங்களான்னா அந்த இன்பிட்வீன் கேப்பில் அவங்க ஆயுதங்களை கொண்டு வந்து அடுக்கிடுவாங்க. நேட்டோ நாடு கூட ஆயுதங்களை கொண்டு வந்து அடுக்கிடுவாங்க. மறுபடியும் அவங்களுக்கு பெரிய சட்ட சிக்கலாயிடும். அதனால் இப்போ வந்து அங்கங்கே வரதை பார்த்து ஒரு சில தாக்கல் நடத்திட்டு கொஞ்சம் அப்படியே பலவீனப்படுத்தி வச்சுருக்காங்க. அதனால் அந்த முப்பது நாள் கேப்பை ஏன் கொடுக்கணும்னு ரஷ்யா தரப்புல நினைக்கிறாங்க. அடித்தா முழு பேச்சுவார்த்தை தான். அதனால் ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி சொல்லியிருக்கிறாரு, இன்னும் கண்டிப்பாக இன்னும் ரெண்டு மூணு நாளாக நல்லபடியாக ரிசல்ட் வரும்னு சொல்கிறாரு. பட் ஆனால் அது எந்த அளவுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம திடீர்னு ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்ரான் கொஞ்சம் வெகுண்டு எழுந்துட்டாருன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான், அதுலேயும் பெரிய அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் உக்ரைன் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அடுத்தடுத்த நவீன வளர்ச்சியில் வந்து போயிட்டே இருக்கிறாங்களாம். இப்போ அடுத்து சேட்டலைட் டெவலப்மெண்ட்டுக்கு குறிப்பாக டிஃபென்ஸுக்காக மட்டுமே அனுப்புவதற்காக டெப்டி மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் வந்து அவர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது அதுக்கான ஆராய்ச்சி நோக்கி போயிட்டுருக்கோம். ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளார எங்கள் இராணுவத்துக்குன்னு ஒரு சேட்டலைட் அனுப்பிட்டு அப்புறம் இருக்குது ரஷ்யாவுக்கு அப்படின்ற மாதிரி தனது முடிவு எடுத்திருக்காங்க. அந்த கிரிமியா பகுதியில் ஒரு பதற்றம் அதிகமாகிடுச்சு. இன்னைக்கு காலையிலேருந்தே, காலை நேற்று இரவுலேருந்தே அதிகமாகிடுச்சு. கிரிமியாவுக்கும் அந்த பக்கமும் அந்த பிரிட்ஜு சொல்லுவாங்க, கிரிமியாவையும் ரஷ்யாவும் இணைக்கக்கூடிய மிக பிரிட்ஜ் அந்த இடத்துல இடத்துலையும் பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டது. திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய போர்க்கப்பெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கப்பட்டது. தாக்கல் நடத்துவாங்கன்னு உளவுத்துறை தகவல் கொடுத்துருப்பாங்க போல். அது இல்லாமல் ஒரு சில பகுதியில் ரெட் சைரனும் ஒழிக்கப்பட்டது. ரொம்ப பரபரப்பாக இருந்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யா வெகுண்டு எழுந்துட்டாங்க. உடனடியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒடிசா பகுதியும் ஒடிசா பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியும் வந்து ஒரே சமயத்தில் முப்பது சூசைட் ட்ரோனு, அது இல்லாமல் அடுத்தடுத்த மேஜர் அட்டாக் வந்து நடத்தியிருக்காங்க. கருங்கடல்லேருந்து ஏவி இந்த தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால் அந்த பகுதியில் கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குங்க. இன்னொரு இந்த பதிவு பார்த்தோன்னே உங்களுக்கு ஏதாவது தோணுதா பாருங்கள். அந்த பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் யாருன்னா அவர் தான் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்மோட தலைவர். நேற்று தனது த பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டார், கலோ ஸ்குவாப். இந்த கலோ ஸ்குவாப் அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டார். அதுக்கான காரணங்களை சொல்லலை. அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புட்டின் அவர்கள் வந்து என்ன ஒரு வார்னிங் கொடுத்தாருன்னா, குளோபலிஸ்ட் தீவிரவாதி யார் அப்படின்னா இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமோட தலைவர் தான், உங்கள் நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது, உங்கள் பதவியில் நீங்கள் ரொம்ப நாள் இருக்க மாட்டீங்கன்ற ஒரு வசனத்தை சொன்னார். அது இன்றைக்கி பெருசாக வைரலாக இருக்குது. வைரல்ன்றத விட நான் எடுத்து நான் உங்ககிட்ட நான் ரிமைண்ட் பண்ண ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன் நான். ஏன்னா எதுக்குன்ற தலைவர்களும் நிறைய அவங்கவுங்க பதவியில் இழந்துட்டு இருக்கிற அந்த சமயத்தில் ரொம்ப உயரிய பதவி அவரே காலி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ உக்ரைன் தரப்பில் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாரு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமோட தலைவரையே வந்து சொல்லி இவங்க தூக்கியிருக்காங்கன்னா, அவங்க ரஷ்யா எதுக்காக டென்ஷன் ஆகி பேசுனாங்கன்னா, ஒரு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுக்குன்னு ஒரு ரூல்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, தேவைன்னா பொருளாதார தடையை போட்டுக்கிறீங்க, சொத்துக்களை முடக்கிறீங்க, அதை திருடுறீங்க, இது வந்து என்ன கேள்வியும் கேட்க மாட்டேன்றீங்க, இது எல்லாமே போகிறது இப்போ உலகம் நடக்கிற இதில் வந்து நியாயப்படியாக நடந்துகிட்ருக்கு. நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு நாடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது திடீர்னு அங்கே பிரச்சனை வரும்போது அந்த சொத்தை விற்று தனது அரசுடைமையாக்கப்பட்டு உடனே அதை கொண்டு போய் உக்ரைனுக்கு கொடுக்கறது எந்த வகையில் நியாயம்? நாளைக்கு எல்லா நாடுகளுக்கும் சண்டை வரதான் செய்யும். அப்படி எல்லா நாடுகளுக்குள்ளே சண்டை வரும்போது நம்ம பிரச்சனை ஆகுமா ஆகாதான்னு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்மில் போய் கேட்கப்பட்டதுக்கு அதனால் எங்கள் பைடன் சொன்னார் அதை தான் பண்ணணுன்ற மாதிரி கொஞ்சம் நக்கலாகவும் ரஷ்யா உடனடியாக வெளியேற்றிட்டாங்க அதிலேருந்து. அதுக்கு தான் ரஷ்யா வந்து சாபம் விட்டாங்க. எடுத்து நான் அந்த நாள் குறித்து வச்சுக்கோ, அந்த கேலண்டரில் இந்த அண்ணாமலை படத்தில் டைலாக் வரதில் இந்த நாள் குறித்து வச்சுக்கோ குறித்து வச்சுக்கோன்ற மாதிரி வந்து பொழந்து கட்டிட்டாங்க. அந்த தாத்தா வெளியேறுன்ட்டாங்க. ஆக்சுவலாக அது பின்புலமாக இருக்கிறதுக்கு அமெரிக்கா காரணம் இருந்தாலும் இதை வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் முதல் முறையாக பதவியேற்றினதுலேருந்து இன்னும் அந்த ஓவல் ஆஃபீஸுக்கும் அந்த இது கோல்ஃபா விளையாடுவார்ல, அதுக்கு ரெண்டு இடத்த தவிர வேறு எங்கேயும் அவர் போனதில்லை. இங்கே போவார், அங்கே போவார், சனிக்கிழமைனா விளையாட போயிடுறாரு, எங்கேயும் போகலன்னும். பட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் முறையாக போப் பிரான்சிஸ் அவரோட மறைவு இருக்கு இல்லையா, அவரோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிறதா சொல்கிறாங்க. அவரோட அவரும் அவங்களோட ஒய்ஃப் வந்து மெலானியா ட்ரம்ப் அவர்களும் கலந்துக்கிறாங்களாம். இது பெரிய அறிவிப்பாக சொல்லியிருக்காங்க. அதை கூட நிறைய பேர் வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஜேடி வேன்ஸ் அவர்களை வந்து பெரிய அளவு கம்பேர் பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து தலாய் லாமா வந்து மீட் பண்ணலாம்னு இருந்தாராம். தலாய் லாமா வந்து ஐயோ ஜேடி வேன்ஸ் வர வேணாம்னு மாதிரி வந்து ரொம்ப ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா கடைசியாக அவர் தானே வந்து போப் பிரான்சிஸ் அவர்களை பார்த்து வந்தாங்க. அதனால் இங்கே தமிழ்நாட்டிலையும் இரண்டு நாள் துக்கம் அனுசரிச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து மூணு நாள் துக்கம் அனுசரிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய உலக நாடுகள் துக்கம் அனுசரிச்சிருக்கிறாங்க. இன்னொரு அமெரிக்காவோட செய்திகள் இரண்டு பார்த்து மற்ற செய்திகளுக்கு போகலாம். இவங்க வந்து ஹோம் செக்யூரிட்டி, இந்த சென்டரில் ஒருத்தர் கன் வச்சுருக்கிறாங்களே அந்த புகைப்படத்தில், ஹோம் செக்யூரிட்டி வந்து நைட்டு ஒரு டின்னர் மாதிரி கலந்துக்கிறாங்க வாஷிங்டனில். அந்த கலந்துக்கிட்டதில் அரசு விழா தான். அவங்க பேர் வந்து கிறிஸ்டினியோ. கிறிஸ்டினியோம்னுடைய பர்ஸை வந்து யாரோ திருடிட்டாங்க. அதில் ஒரு மூணாயிரம் டாலர் பக்கம் இருந்திருக்கு. அவங்களுடைய பர்சனல் டேட்டாஸ் கொஞ்சம் இருந்திருக்கு. அவங்களுடைய பாஸ்போர்ட்லாம் நிறையா இருந்திருக்கு. திருடிட்டு போயிட்டாங்க.
ஒரு நேஷ்னல் செக்யூரிட்டியோட பேக்கையே காப்பாற்ற முடியல, நீங்கள் நிஜமாக நாட்டை காப்பாற்றுவீங்களா அப்படின்னு இன்றைக்கி காலையிலேருந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, பீட்டர் ஹெக்ஸெத்தாவும் அவங்க மனைவிக்கு அவங்க மனைவியினுடைய அட்வொகேட்டருக்கு அடுத்தடுத்து மெசேஜ் அனுப்பிச்சு தான் வயலில் இருக்கிறது, நாட்டினுடைய டிஃபென்ஸ்க்கு கேள்விக்குறியாக இருக்கிறது, அவரோட பதவி நீக்கம் போகிறோம் பாருங்களான்ற மாதிரிலாம் பெரிய அளவு கேட்கப்பட்டதுக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம். பட்டு மற்ற கேள்விகளுக்கு என்னிடம் பதில் இல்லைன்னு இருக்காங்க. ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கோட பணத்தை வந்து முடக்கிட்டாங்க இல்லையா அமெரிக்கா, என்ன அவங்க பெரிய அளவுக்கு ஹமாஸுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்ற மாதிரிலாம் நிறைய ஸ்டூடெண்ட் மீது ம நடவடிக்கை எடுக்கலைன்றதுனால ஹார்வர்டு யூனிவர்சிட்டி என்ன பண்ணிட்டாங்க, மா ட்ரம்ப் மீது வழக்கு தொடுத்துட்டாங்க. இவங்க யார், அவங்க கட்டுப்பாட்டுக்கு எல்லாம் யூனிவர்சிட்டி கிடையாது, அதனால் நீங்கள் ஃபண்டு ரிலீஸ் பண்ணுற வழியை பாருங்கன்னா வழக்கு தொடுத்துருக்காங்க. அந்த வழக்கை வந்து கூடிய விரைவில் முடியுமா இல்லை எத்தனை வருஷத்துக்குள்ளே முடியும்னு தெரியல. என்னங்க ஐயா, இங்கே நான் கூட நேற்று ஒரு நியூஸை பார்த்தேங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த ஒரு கேஸு, யார், காங்கிரஸ் எம்எல்ஏ ஒரு அரசு ஊழியரை அடிச்சிட்டார், அது கேஸு ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்தது. இப்போ என்ன வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. முந்நூறுரூபா ஃபைனு, மூணு மாதம் சிறை தண்டனை. இந்த ஒரு பெரிய அரிய பெரிய வழக்கு. எத்தனை மா இதுக்காக எத்தனை வருஷம், பதினோரு வருஷம் இந்த தீர்ப்பு கொடுக்குறது. இது வந்து கீழ்கோர்ட்டு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போவார், அது ஒரு ஏழு எட்டு வருஷம் போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், ஒரு உச்ச நீதிமன்றத்துக்கு போவார், அது ஒரு ஏழு வருஷம் போகும். அதுக்கப்புறம் இவரும் உயிரோட இருக்க மாட்டார், அடி வாங்கினவரும் உயிரோட இருக்க மாட்டார், இப்படி போகுது. ஏதோ என் மன கூபரில் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த ஜட்ஜ் ஐயா வந்து யார் யாருக்கோ தீர்ப்பு கொடுக்குறீங்க, மூணு மாதத்துக்குள்ளேயோ ரெண்டு மாதத்துக்குள்ளேயோ நீங்கள் வந்து முடிவெடுக்கணும்னு சொல்கிறீங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு முடிவெடுங்க. முதல்ல ஒரு ஒரு வழக்கை எத்தனை நாளைக்குள்ளே முடிப்பீங்க நீங்கள், எத்தனை வருஷத்துக்குள்ளே முடிப்பீங்க? மனுஷன் சாகிற வரைக்கும் சேர்த்துட்டு அவங்க ஈஸியாக போயிடுறாங்க, அந்த வழக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுதுன்ற ஒரு ஆதங்கம் எனக்குள்ளே இருக்கிறது. இது அதே மாதிரி தான் அமெரிக்காவிலேயும் இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கான வழக்கு எத்தனை வருஷம் நடக்க போதோ தெரியல. இருந்தாலும் நான் சொல்கிறேன் நான், இது ஐயோ நான் எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதில்ல. இந்த இது நிஜமாவே எனக்கு ஆதங்கமாக இருந்ததுங்க. ஏங்க, ஒரு ஊழியர் அரசு ஊழியரை அடிக்கிறாரு, அடிச்சிட்டாரு, அது எத்தனை நாளுங்க விசாரணை பண்ணுவீங்க? பதினோரு வருஷமாங்க விசாரணை பண்ணுவீங்க? என்னங்க நியாயம் இது? ஒரு ஜட்ஜையா என்னங்க ஐயா, இதெல்லாம் ஒரு வருஷத்தில் முடிகிற வழக்குங்க ஐயா, இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் முடிச்சு விடுங்க ஐயான்ற ஒரு ரெக்வஸ்ட்டுமே வச்சுக்கலாம் நம்ம. இது எங்கேயா நீங்கள் டேக் எடுத்து ஃபார்வர்ட் பண்ணி விட்டு நம்மளை கோர்ட்டே மதிக்காமல் கேள்வி கேட்குறோம், நம்மள ஏதாவது போட்டு தள்ளிட போகிறாங்க. <laughs> சரி, ஓகே. நம்ம மிக முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, நம்ம ஹெய்த்தி கிட்ட போயிடலாம். ஹெய்த்தி ஒரு குட்டி தீவு. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிரச்சனை, ஏன்னா ட்ரக் கார்டல் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு அங்கே. அப்புறமே அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, கென்யாவில் அமெரிக்கா பயிற்சி பெற்ற வீரர்களை அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லி அது ஒரு எட்டு மாதம் பத்து மாதமே ஆகிப்போச்சு. இன்னுமே அங்கே ட்ரக் கண்ட்ரோலோட கட்டுப்பாடில் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி அறநூற்றறுபது மர்டர்ஸ், அவங்கள எதிர்த்து பேசுகிறவங்க எல்லாத்தையும் வந்து கொலை செஞ்சுருக்காங்க. பெரிய அளவுக்கு அவங்க முழு முழுக்க அந்த நாடு, அந்த குட்டி தீவு அவங்க ட்ரக் கார்ட்டலோட கட்டுப்பாடில் தான் இருக்குது. அதனால் ஐநா கிட்ட வந்து அமெரிக்கா முறையிட்டிருக்காங்க. இதை பேசுவதற்குன்னே இந்த கேங் வயலன்ஸை நிறுத்துறதுக்குன்னே ஒரு டீம் ஒன்று நியமிச்சிருந்தாங்க அமெரிக்கா தரப்பில். அவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு முடியலன்ட்டாங்க, எங்களால், நம்ம டைரெக்டாக களத்தில் இறங்கினா தான் உண்டு உண்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ தான் ஆண்டனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து குடுக்குடுன்னு ஓடி வந்திருக்காங்க. கண்ணுங்களா, என்ன கண்ணுங்களா, ஏன் கண்ணுங்களா என் பேச்சை கேட்க மாட்டேன்றீங்க, தயவு செய்து என் பேச்சை கேளுங்க, இல்லைன்னா ரொம்ப கடுமையான விளைவுகளை சந்திக்க நேருன்னு ஆண்டனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து எய்தி குட்டித்தீவுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நான் இரண்டு பதிவு காட்ட விரும்புகிறேன். ஒன்று வந்து இந்த ஈஸ்டர் திருநாளில் எத்தோப்பியாவில் நடந்த ஒரு பெரிய ஒரு சர்ச்சுக்கு வெளியில் ஒரு ஃப செலிப்ரேட் பண்ணாங்க ஒரு வீடியோ. இன்னொரு இன்னொரு வீடியோ வந்து எத்தியோப்பியாவுக்கு பக்கத்தில் நைஜீரியா நைஜீரியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, இதே ஈஸ்டர் திருவிழாவுக்கு மக்கள் கூட்டமாக போயிருக்கும்போது ட்ரப்புன்னு ஒரு வண்டி வேணுமெனே உள்ளே நுழையுது. சட சடன்னு அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஃபுல்லாக அடிச்சுட்டு போனதில் இருபத்தி ரெண்டு பேர் wounded, அஞ்சு பேர் வந்து சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாங்க. அதுக்கான விசாரணையை வந்து மேற்கொள்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு வேண்டுமென்று, இது வந்து பார்த்தாவே தெரியுது, இது மிகப்பெரிய ஒரு தீவிரவாத நடவடிக்கை என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வேலையில் ஈடுபட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஒன்று, இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயம். நேற்று நம்ம துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் பலவித ஆஃபர்லாம் கொடுத்தாரு. குழந்தைங்களை பெற்றுக்கோங்கோ, இரண்டு மூன்று என்று அள்ளி வீசுங்கள் அப்படின்னு ஒரு ஆஃபர் கொடுத்தார்ல. கடைசியில் ட்ரம்ப் அவர்களும் அந்த அறிவிப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்காம். பேபி பூம், குழந்தைகளை நிறைய பெற்றுக்க வேண்டும் என்று ஐயாயிரம் டாலர் வரைக்கும் போனஸ் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஆலோசனை ஈடுபட்டு இருக்காங்களாம். கூடிய விரைவில் அறிவு அறிவு வரப்போதான். ஸோ எல்லா நாடுகளும் குழந்தையை பெற்றுவதற்கான அறிவிப்புகள் அடுத்தடுத்து மீண்டும் வர துவங்கியுள்ளது. ஸோ அந்தளவுக்கு உலகம் முழுவதும் மக்கள் தொகை குறைய தொடங்கிறது. இந்தியாவில் ஓரளவுக்கு சேச்சுரேட்டடாக முன்னேறிட்டு தான் இருக்கும். பார்க்கலாம், நம்ம சீனாவை முந்திட்டோம்ல, அதனால் போயிட்டு தான் இருப்போம். ஏதாவது சப்ளை வேணும்னா சொல்லுங்கள், எந்த நாடாக இருந்தாலும் ஆளுங்களை அனுப்பி வைக்கிறேன்ற மாதிரி தான். அந்த அளவுக்கு மக்கள் தொகை ஓரளவுக்கு நம்ம சேச்சுரேட்டட் ஸ்டேஜில் தான் இருக்கிறோம். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.